அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். அந்நாளில் மதிப்பீடு செய்தல் உண்மை. நன்மையின் எடை கனமாக இருப்போரே வெற்றி பெற்றோர். திருக்குர்ஆன் அல் அஅராஃப் 7வது அத்தியாயம் 8வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மறுமை நாளில் நம்முடைய நன்மை தீமைகள் எடை போடப்பட்டு அதற்கு தகுந்தாற் போன்று நமக்கு கூலி வழங்கப்படும். நான் செய்த இந்த நன்மை விடுபட்டு விட்டது, நான் செய்த இந்த தீமையை அல்லாஹ் கண்டுகொள்ளவில்லை, எனவே அது எடை போடப்படவில்லை என்று யாரும் கூற முடியாத அளவிற்கு அங்கு மிகவும் உண்மையான முறையில் மதிப்பீடு செய்யப்படும் என்பதையே இவ்வசனம் தெளிவுபடுத்துகிறது. உலகில் தமக்கு வேண்டியவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் அல்லது பணம் கொடுத்து சரிகட்ட முயற்சிப்பவருக்கு ஒரு மாதிரியாகவும் நடப்பது போன்ற மதிப்பீடு அங்கு இருக்காது. நியாயமான உண்மையான மதிப்பீட்டின் அடிப்படையிலேயே அங்கு கூலி வழங்கப்படும். எனவே யாரும் தப்பிக்க முடியாது என்று எச்சரிக்கை செய்யும் விதமாகவும், நீங்கள் செய்யக்கூடிய நன்மை சிறிதாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு பயன் தரும் என்று சுப செய்தி சொல்லும் விதமாகவும் இவ்வசனம் அமைந்திருக்கின்றது. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.